என் பேர் ஸ்மிதா சதாசிவன். நான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையகத்தில் State Advisory Board for Persons with Disabilities, மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையத்தில் வந்து மெம்பராக இருக்கேன். வாரியத்தில், ஆலோசனை வாரியத்தில். அப்புறம் என் கூட வந்து மாநில மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நிறுவனம் இயக்கத்தில், சமூக நீதி இயக்கத்தில் வந்து அவர் தலைவராக இருக்கார். ஸோ நாங்கள் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுத்துக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லும்பொழுது பொங்கல் அப்படின்ற விழாவே வந்து அது எல்லாருக்குமானது, எல்லாரையும் உள்ளடக்கியது. ஸோ அந்த இடத்துல இப்போ நம்ம இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கோம். இதில் வந்து பல மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷம், உண்மையான விஷயம். நம்ம முதலமைச்சர் வந்து நமக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. இப்போ வந்து மாநில ஆலோசனை வாரியத்தில் வந்து அவர் தான் தலைவராக இருக்காரு. மாநில ஆலோசனை வாரிய கூட்டத்தில் வந்து பஸ் வந்து ஆக்சசிபிளாக இல்லை அப்படின்னு நான் சொன்னதும் உடனே இன்னும் அடுத்த ஆலோசனை கூட்டத்துக்குள்ள வந்து நமக்கு வந்து 500 பஸ், லோ ஃப்ளோர் பஸ்ஸஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரியே நம்ம முதல் தடவையாக இந்தியாவிலேயே வந்து நம்ம சென்னை மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் வந்து நாம் டோர் ஸ்டெப் வேக்சினேஷன், அதாவது வீட்டுக்கே போய் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கேர் கிவர்ஸ்க்கும் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து வேக்சினேஷன் வந்து வீட்லேயே கொடுக்குற ஒரு ப்ரோக்ராம் வந்து அது வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம சென்னையில் நம்ம முதலமைச்சர் வந்து அதை நடத்தி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து பல விஷயங்களை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் நம்ம முதலமைச்சர் ஓயாம வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து மிகுந்த நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரியே இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தோம்னா திரு ராஜேஷ் அவர்கள் இங்கே வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து அவர் செய்கிறாரு. படிப்பு, கல்வி அப்படின்றத வந்து சிறப்பாக எடுத்து நடத்திட்டு இருக்காரு. குழந்தைங்க வந்து இங்கே வந்து பண்ணாங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோ அருமையாக வந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படின்றது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அவரோட சேர்ந்து வந்து திரு கனி அவர்கள் இவ்வளோ அருமையாக வந்து சமுதாயத்துக்காக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கனி அவர்களோட வந்து ஒரு 6 மாதம் நானும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓயாம வந்து மக்களுக்காகவும் இயக்கத்துக்காகவும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சமுதாய இந்த இயக்கத்துல இப்படி நம்ம இந்த பொங்கல் கொண்டாட்டத்துல வந்து எல்லாரும் சேர்ந்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். Thank you so much. எங்க மாநில தலைவர் சரவணன் அவர்கள் ஒரு வார்த்தைகள்.
Sorry sir, thank you.